அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நபிமொழி மனனம் 40. ஆல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூகுன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமை ஏசுவது பாவமாகும். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், முஸ்லிமை திட்டுவது பாவம் மற்றும் அவரோடு சண்டை போடுவது குஃப்ரு நோக்கி அழைத்து செல்லும். இந்த பதிவு புகாரி கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு முஸ்லிமுடைய எண்ணம், அவருடைய உயிர், செல்வம், மரியாதை இவையெல்லாம் அல்லாஹ் பாதுகாத்த ஒரு உரிமைகளாக இருக்குது. நம்ம ஒருத்தரை பற்றி இழிவாக பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவனை மட்டுமல்லாமல் அல்லாஹ் முன்பே நம்மை குற்றவாளியாக மாற்றுகிறது. ஒருவரை பேசுவதற்கு முன்னாடி, ஒருவரை திட்டுவதற்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக யோசிக்கணும். ஏன்னா இந்த வார்த்தை அல்லாஹ் முன்பு நம்மை பற்றிய தீர்ப்பு நாளை வந்து காத்திருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து மற்றவங்கள வந்து பேசக்கூடியவங்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் நம்ம 40 ஹதீஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.